Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிளகு ரசம். இப்போ இருக்கிற கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா சளி இருமல் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த ரசத்தை போட்டு சாப்பிட்டீங்கன்னா தேவாமிரதமாக இருக்கும். வாங்க இந்த ரசம் எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுட தண்ணியில் உப்பு போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. 1.5 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு புளியை தாங்க நான் எடுத்திருக்கேன். இது 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க நான் ரசம் வைக்க போகிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை இதே போலவே வந்து சுட தண்ணியில் நம்ம ஊற வச்சு வச்சிடலாம். அப்போ கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க தோலையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை ஒன்றும் பாதியமாக தான் நம்ம அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு 6 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கிறேன். தோலோடையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தண்டு. கொத்தமல்லி வந்து நம்ம ரசத்தில் சேர்த்துட்டாலும் அரைக்கும் போது இது மாதிரி தண்டு சேர்த்துட்டிங்கன்னா ரசத்தோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம புளியும் தக்காளியும் கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை டைரெக்டாக நம்ம புளியோட கரைக்காமல் இந்த மாதிரி சுட தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் கரைக்கும் போது நல்லா சாஃப்டாக ஃபுல்லாகவே கரைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோலையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இதே போலவே இந்த காம்பு பகுதியும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த தக்காளியும் அதே போலவே நான் தோலை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ இந்த 2 தக்காளியும் இதே தண்ணிலேயே நம்ம கரைச்சிடலாம். ஊற வைக்கும் போதே நல்ல தண்ணியில் ஊற வச்சிருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லாவும் நம்ம கரைச்சிடலாம். இப்போ இதே போலவே நான் வந்து புளியையும் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசல்லையே தக்காளியும் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து இதை பிசைஞ்ச மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரசத்தில் நல்லாவே இறங்கும். வெறும் தாளிக்கும் போது இதை சேர்க்காம இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இது மாதிரி செய்யறதுனால ரசத்தோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் அரைக்கும் போது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து தாங்க அரைச்சிருக்கோம். இப்போ இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரையும் வந்து சேர்த்துடலாம். இது சேர்க்கறதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து பிசைஞ்சிடுங்க.
இப்போ இந்த ஜார்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒரு 2.5 கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கரைச்சி வச்சிருக்க புளி கரைச்சலை இதில் சேர்த்துடலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க ரசம் வந்து கொதிக்க வைக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே புளி ஊற வைக்கும் போதே வேற உப்பு சேர்த்து தாங்க ஊற வச்சேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது லேசாக வந்து கொதிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சு மேலே வந்து கொஞ்சம் லேசாக வந்து நுர வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், மேலே நல்லா கொதிச்சு நுர வருது. ஒரு 2 நிமிஷத்துலேயே ரசம் ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா ரசம் நல்லா இருக்காது. லேசாக இது மாதிரி நுர வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ இதில் மறுபடியும் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கமகமன்னு சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு. சூடான சாதத்தில் இந்த ரசத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்க. சளி இருமல் பிரச்சனை இருந்துன்னா இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ இதமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.